உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்வாராக. வரப்போகிற இயேசு சுவாமி காலம் தாமதமின்றி சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகவும் அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனம்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.
பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அதை அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.
நடத்த வேண்டிய வழியிலே நடத்து என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சிறு வயது முதற்கொண்டே நல்லதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தீங்கன்னா வளரும்போதே அவங்க வீட்டுக்கு ஒரு நல்ல பிள்ளையாகவும் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பிரஜையாகவும் இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
ஹல்லேலூயா. நீங்க சின்ன வயசு முதற்கொண்டே பிள்ளைங்க முன்னாடி கெட்ட வார்த்தை பேசினா பிள்ளையும் கெட்ட வார்த்தை பேசும். நீங்க சின்ன குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டீங்கன்னா பிள்ளையும் சண்டைக்காரனா மாறுவான்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.
ஹல்லேலூயா. சின்ன பிள்ளைங்க முன்னாடி பொய் பேசுனீங்கன்னா வளரும்போது அவன் ஒரு பொய்க்காரனாய் வளருவான். நீங்க என்ன செய்றீங்களோ அதை அவன் பிரதிபலிப்பான். ஹல்லேலூயா. நல்லவைகளை விதைத்தீங்கன்னா அவன் வளரும்போது நல்ல ஒரு பிள்ளையாய் வளருவான் என்பதில் சந்தேகமில்லை. நல்ல வசனங்களை சிறுவயது முதற்கொண்டே விதைக்கணும். வேதம் வாசிப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுக்கணும். எப்படி ஆராதனை செய்வது என்று சொல்லிக் கொடுக்கணும். எப்படி ஜெபம் செய்வது என்று சொல்லிக் கொடுக்கணும். எப்படி பெரியவர்களை மதிக்கணும், எப்படி அவங்கள நடத்தணும் என்றதை சொல்லிக் கொடுக்கணும். ஹல்லேலூயா.
ஒளித்து வைத்தீரே
ஹல்லேலூயா. எப்படி ஒழுக்கமா இருக்கணும் என்றதை சொல்லிக் கொடுக்கணும். நீங்க சின்ன வயசுல நீங்க சொல்லிக் கொடுக்கும் போது அது முதிர் வயதிலும் விடாது இருப்பான். முதிர் வயதுனா 100 வயசு வரைக்கும் அவன் அந்த பழக்கத்தை விடவே விட மாட்டான். ஹல்லேலூயா. நீங்க நல்லதை விதைச்சீங்கன்னா ஹல்லேலூயா.